எல்லோருக்கும் நமஸ்காரம். இது வந்து பங்குனி மாதம். பங்குனி மாதம்னாலே நமக்கு வந்து தெரியும், பங்குனி உத்திரம் வந்து இந்த மாதத்தில் ரொம்ப விசேஷமான ஒரு திருநாள். இந்த பங்குனி உத்திரம்ங்கிற நட்சத்திரம் வந்து நிறைய கடவுளுக்கு வந்து நம்ம சனாதன தர்மத்தில் வந்து விசேஷமான நாளாக நம்ம கொண்டாடுறோம். ஸ்ரீரங்கத்தை எடுத்துட்டா பெருமாள் தாயாருக்கு சேத்தி சேவை நடக்கிறது, திருக்கல்யாணம் நடக்கிறது, ரெங்கநாதருக்கும் ஆண்டாளுக்கும் ரெங்கமன்னார் திருக்கல்யாணம் நடக்கிறது. அதே மாதிரி முருகனோட தேவசேனையோட திருக்கல்யாணம் நடந்ததும் இதே பங்குனி உத்திர திருநாளில் தான். பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்து அதன் வழியாக ஐயப்பன் அவதாரம் பண்ண அந்த திருநாளும் ஐயப்பனோட ஜெயந்தி நாளாகவும் இந்த பங்குனி உத்திரத்தை வந்து நம்ம ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறோம். அதனால் இன்றைக்கி வந்து பெருமாள் தாயாருக்கும் விசேஷம், முருகனுக்கும் விசேஷமான நாள், ஐயப்பனுக்கும் விசேஷமான நாள். இந்த நாளில் வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச பூஜைகளை வந்து எல்லாருக்குமே பண்ணலாம். முருகனுக்கு பண்ணலாம், பெருமாள் தாயாருக்கு பண்ணலாம். கோவிலுக்கு போய் பெருமாள் தாயாரோட சேத்தி சேவையை நம்ம வந்து சேவிக்கலாம். இந்த பெருமாள் தாயாரோட சேத்தி அப்படிங்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு பரமாத்மா ஜீவாத்மா தத்துவம். பரமாத்மா வந்து ஜீவாத்மாவோட இணையிற அந்த நாளை தான் வந்து நம்ம வந்து இந்த சேத்தி சேவையிலேருந்து நம்ம சேவிக்கிறோம். பெருமாளும் தாயாரும் ஒன்றா அன்றைக்கி வந்து நமக்கு சேவை சாதிப்பா. அதை வந்து சேவிக்கிற பொழுது நம்மளோட அனைத்து பாவங்களும் நமக்கு கரையிறது. எப்போது பெருமாளை தனியாக சேவிப்போம், தாயாரை போய் தாயார் சன்னதியில் சேவிப்போம். அன்றைக்கி பங்குனி உத்திரத்தன்னைக்கு மட்டும் நம்ம வந்து பெருமாளையும் தாயாரையும் அந்த பரமாத்மா ஜீவாத்மாவோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த தினத்தில் வந்து நம்ம சேவிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியம். இந்த பங்குனி உத்திரத்தில் வந்து விசேஷமான ஒரு உற்சவமாக ஸ்ரீரங்கத்தில் வந்து கொண்டாடுறா. ஸ்ரீரங்கத்தை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுற விசேஷங்களில் ரொம்ப விசேஷமானது பங்குனி உத்திர திருநாள் தான். இது வந்து ஒரு பிரம்மோற்சவமாகவே கொண்டாடப்படுறது. இதுக்கான ஒரு கதை இருக்குது. பெருமாள் வந்து உறையூரில் இருக்கக்கூடிய கமல்வழி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிட்டார். அங்கே வந்து அந்த கமல்வழி நாச்சியாரோட திருநட்சத்திரம் வந்து ஆயில்ய நட்சத்திரம். அந்த ஆயில்ய நட்சத்திரத்தை அன்றைக்கி அவளோட பிறந்த நாளுக்காக உறையூருக்கு போயிட்டு பெருமாள் திரும்பி வரார். அன்றைக்கி வந்து பார்த்தா பெருமாள் அப்படி ஒரு சர்வ அலங்கார பூஷிதராக வந்து அப்படியே ரெங்கநாதர்னாலே அலங்காரம், ரெங்கநாதர்னாலே அழகு, அந்த மாலையே ஒரு தனி அழகு, அந்த கொண்ட ஒரு அழகு, அவர் நடந்து வர அந்த கதி சிம்மகதியும் அந்த கஜகதிலையும் அவர் வந்து அவரை ஏழை பண்ணிட்டு வர்றது அதை விட பார்க்க அழகு. அவர் வந்து தன்னோட தனக்கு பிடித்தமான அந்த கமல்வழி நாச்சியாரை போய் எனக்கு பார்க்குற அன்றைக்கி வந்து ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு பட்டு பீதாமரங்கள் அணிந்து கொண்டு ஜவ்வாதெல்லாம் தரிச்சுண்டு அவ்வளோ அழகாக போவாராம். அப்படி போயிட்டு திரும்ப ஸ்ரீரங்கத்துக்கு வரார். அங்கே வந்து தன் தான் அணிஞ்சிருந்த இந்த மாலை எல்லாத்தையும் கமல்வழி நாச்சியாருக்கு வந்து அவர் அணிவிச்சுட்டு தன் அணிஞ்சு வந்த நகைகள் எல்லாமும் அவளுக்கு கொடுத்துட்டு தன் கையில் இருந்த மோதிரத்தையும் எடுத்து நாச்சியார் கையில் போட்டு விட்டுறாராம். போட்டு விட்டுட்டு அவள் கையில் இருந்த மோதிரத்தை வந்து அவள் போட்டு விட அந்த மோதிரத்தோடையே வரும்பொழுது ஐயோ இந்த மோதிரத்தோடு வந்துட்டோமே, இங்கே ரெங்கநாயகி பார்த்தா கேட்பாளேன்னு சொல்லி பெருமாள் வந்து பயப்படுறாராம். பயந்து காவேரி ஆற்றங்கரையில் அந்த மோதிரம் தொலைந்து விட்டது என்று போ சொல்ல எல்லாரும் அந்த ஆற்றங்கரையில் போய் மோதிரத்தை தேடுறார். பெருமாளை வந்து தாயார் உள்ளே விட மாட்டேன்னு சொல்லி கதவை சாத்திடுறா. பெருமாள் வந்து கெஞ்சுறார், தாயார் வந்து கதவை சாத்துறா திரும்ப திரும்ப. இந்த மாதிரி வந்து இந்த உற்சவமாகவே இது நடக்கும். மூணு தடவை வந்து தாயார் வந்து பட்டார் பட்டார்னு கதவை சாத்துறது இன்றைக்கும் அந்த உற்சவத்தில் நடந்துட்டுருக்கு. இதில் வந்து தாயார் சார்பாக வந்து அந்த ஸ்தலத்தார்னு சொல்கிறவா வந்து தாயாருக்காக பெருமாள்கிட்ட பேசக்கூடியவா. பெருமாளோட பக்கத்தில் வந்து தொண்டு குலத்தார்னு சொல்கிற அந்த குலத்தார் வந்து அவள் வந்து அந்த ரெண்டு பேருக்கும் சமரசம் பண்ணி பேசுகிறது அன்றைக்கி நடக்கும். அப்புறம் வந்து பெருமாளுக்கு வாழை மட்டையால் அடி கிடைக்கும். பெருமாளுக்கே பாருங்கோ, அதுக்கு வந்து மட்டையடி உற்சவம்னே சொல்லுவாள். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பெருமாள் வந்து உள்ளே ஏறி தாயாரோட சேர்த்தி சேவை நடக்கும். தாயார் வந்து சமாதானம் ஆயிடுறா. அப்படிங்கிறது இந்த பங்குனி உற்சவ திருநாளில் நடக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கதை, அழகான ஒரு ஒரு புராண கதை இது. அன்றைக்கி வந்து சேர்த்து சேவை நடக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த வடக்கு சித்திர வீதி பக்கம் அவெல்லாம் என்ன பண்ணுவான்னா, தாயார் சன்னதி அந்த பக்கம் இருக்குது இல்லையா, இவாள்லாம் தாயாருக்காக பரிஞ்சுண்டு வெண்ணெய்கள் பூ அதெல்லாம் எடுத்து பெருமாள் மேலே ஏறி தூக்கி எறிவா. தெற்கு சித்திர வீதி பக்கம் இருக்கிறவாள் பெருமாள் சன்னதி அங்கே இருக்குது இல்லையா தெற்கு வாசலில், அதனால் அவள் வந்து பெருமாள் சார்பாக அவள் வந்து சில விஷயங்கள்லாம் அவள் பண்ணுவாள். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான ஒரு உற்சவம், ரொம்ப கோலாகலமான உற்சவம் இப்போ நடந்துட்டுருக்கு. பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு முடிஞ்சவா எல்லாருமே ஸ்ரீரங்கம் போய் தாயார் பெருமாளை சேவிங்கோ. முடியாதவா மானசீகமாக ஆற்றுலேயே பெருமாள் தாயாரை பெருமாள் தாயார் படம் கண்டிப்பாக எல்லாத்தையுமே இருக்கும். அன்றைக்கி அந்த பெருமாள் தாயார் படத்தை வந்து நம்ம ஆற்றுல வந்து ஒரு பீடத்தில் அழகாக ஏலை பண்ணி கோலம் போட்டு விசேஷமாக உங்களால் முடிஞ்ச ஏதாவது நைவேத்தியங்கள்லாம் பண்ணி திருக்கணமது பண்ணி அக்கார உடசல் பண்ணி பெருமாளுக்கு வந்து கண்டருளை பண்ணுங்கோ. துளசி மாலையெல்லாம் சாத்துங்கோ. உங்களால் முடிஞ்ச ஸ்லோகங்களை பெருமாளுக்கு சொல்லுங்கோ. அதே மாதிரி முருகனை வழிபாடு பண்ணுறவா அன்றைக்கி முருகனையும் அதே மாதிரி வச்சு முருகனுக்கு விளக்கேற்றி கோலங்கள் போட்டு முருகனுக்கான ஸ்லோகங்களை சொல்லி முருகன் வழிபாடு, முருகனுக்கு சிறப்பாக ஏதாவது நைவேத்தியங்கள் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். ஐயப்பன் வழிபாடும் அன்றைக்கி சிறப்புங்கிறதுனால ஐயப்பன் வழிபடக்கூடியவா அன்றைக்கி ஐயப்பனுக்கு வந்து பிறந்த நாள் இல்லையா, அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் எப்படி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பண்ணுறோமோ, எப்படி ஸ்ரீராமநவமி பண்ணுறோமோ, அதே மாதிரி பங்குனி உத்திர திருநாள் அன்றைக்கி அந்த ஐயப்பனை வந்து நம்ம வந்து குழந்தையாக கொண்டாடி அவனுக்கு வேண்டியதெல்லாம் நம்ம பண்ணி குளிர பண்ணி அழகாக நைவேத்தியங்கள்லாம் பண்ணி அலங்காரங்கள்லாம் பண்ணி நம்ம அன்றைக்கி வந்து சேவிக்கலாம். அதனால் இந்த மூணு பேருக்குமே இன்றைக்கி விசேஷமான ஒரு நாளாக அந்த பங்குனி உத்திர திருநாள் வந்து அமைஞ்சிருக்கு. அன்றைக்கி வந்து எல்லாருமே பெருமாள் மற்றும் வந்து முருகன் அப்புறம் வந்து ஐயப்பனோட பரிபூர்ணமான கிருபா கடாட்சத்தை பெறணும்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிறேன். நானும் அதே மாதிரி வந்து மானசீகமாக எனக்கு ஸ்ரீரங்கம் போக முடியல, அதனால் நான் மானசீகமாக இங்கேருந்தே பெருமாள் தாயாரை வந்து அன்றைக்கி சேவிக்க போகிறேன். பெருமாள் தாயார் சேர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த படத்தை சேர்த்தி சேவை படத்தை வச்சு முருகனோட படத்தை வச்சு ஐயப்பனையும் நான் மானசீகமாக இன்றைக்கி வந்து அன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ண போகிறேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. உங்களை மனசில் இருக்கிற எல்லாமே நிறைவேறணும். நோய் நொடி இல்லாமல் பூரணமான ஆரோக்கியத்தோடு எல்லாரும் இருக்கணும். அன்றைக்கி வந்து கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்காக நம்ம கண்டிப்பாக வேண்டிக்கலாம். ஏன்னா பெருமாள் தாயார் சேர்த்தி இருக்கிற நாள், வள்ளி தேவசேனையோட திருமணம் நடந்த நாள். அதனால் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் சீக்கிரமாக ஆகணும், எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு சொல்லி பெருமாளை பிரார்த்திப்போம். நமஸ்காரம்.